Praise the Lord. உன்னுடைய ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பு ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக ஏசப்பா உனக்கு தந்து கொண்டே இருப்பார். கவலைப்படாதே, பல மடங்கு நன்மைகளை தருவார். பாக்கியவானாய் உன்னை மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இன்று நம்ம தியானிக்க போற இயேசுவின் நாமம் அவர் வல்லமையுள்ள தேவன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார் இயேசு கிறிஸ்து. நீங்களும் நானும் அனுதினமும் இந்த உலகத்துல அநேக பாடுகளின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் கடந்து செல்கிறோம். அது நம்ம சரீர பாடுகளாக இருக்கலாம், பண தேவைகளாக இருக்கலாம். என்னென்ன காரியத்துல நீங்க உபத்திரவப்படுறீங்களோ அந்த நேரத்துல நீங்க ஏசப்பாவை நோக்கி சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய நாமம் வல்லமையுள்ள தேவன், இந்த காரியத்துல எனக்கு உம்முடைய வல்லமைய விளங்க பண்ணுன்னு சொல்லுங்க. தேவனுடைய வார்த்தையின் வல்லமை, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. நிச்சயமா நீங்க இதை விசுவாசிக்கணும். ஏசப்போட வார்த்தைய பைபிள்ல நீங்க வாசிச்சு அந்த வசனத்தை நீங்க விசுவாசிக்கும் பொழுது அது ஜீவனும் வல்லமை உள்ளது. நிச்சயமாக அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. வல்லமையுள்ள தேவன் எங்கள் தேவன், வாக்குமாறா தேவன் எங்கள் தேவன். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதப்படி. நம்மை குணமாக்கும் வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். வசனம் சொல்கிறது, என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபம் ஆகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்துவேன். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் எருசலேமை பறவைகள் கூட்டுக்கு மேல் பறப்பதை போன்று காப்பாற்றுவார். உங்களை நிச்சயம் தேவன் காப்பாற்றுவார். நீங்க என்ன வசனத்தை சொல்லி ஜெபிக்கலாம்னா நீங்க சொல்லுங்க, என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக அப்படின்னு சொல்லி ஜெபியுங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்னு சொல்லி விசுவாசத்தோடு ஜெபியுங்க. நீங்க இப்படி ஜெபிக்கும் பொழுது நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்துவேன் என்று தேவன் உங்களுக்கு வாக்களிக்கிறார். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தம்முடைய வல்லமையினாலே சூழ்ந்து கொண்டு உங்கள் மேலே வல்லமையை பொழிய பண்ணி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.